ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Bakrid வந்தாச்சு. எங்கள் வீட்டில் 2 ஆடு வாங்கிட்டு வந்திருந்தோம். இப்போ தான் கொண்டு வந்து ஆட்டை கட்டி போட்டுட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறம் ஸ்கூல் வேன் வந்திருந்தையும் பசங்க அந்த ஆட்டு மேலே ஏறி ஒரே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆடு வாங்கினதையுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. எங்களுக்கும் ரொம்ப ஜாலியாக இருந்தது அவங்க என்ஜாய் பண்ணுறதை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் வீட்டில் கொஞ்சம் பெயிண்ட் இருந்தது, அதை எடுத்து ஆட்டுக்கு கொம்புக்கெல்லாம் கொஞ்சம் பெயிண்ட் அடிக்கிற வேலை பார்த்துட்டு இருந்தோம். நானும் என் ஹஸ்பண்டு 2 பேருமே சேர்ந்து ஆட்டுக்கு பெயிண்ட் அடித்தாச்சு. வெளியே கட்டி போட முடியாது, அதனால் வீட்டுக்குள்ளேயே முன்னாடி வாசலில் ஆட்டை கட்டி போட்டாச்சு. பெயிண்ட் அடிக்கவும் ஆடே அழகாயிடுச்சு. இது பக்ரீத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னே எடுத்தது தான். சஹர் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நேரமாக எழுந்தாச்சு. எழுந்து ஃபஸ்ட்டு வந்து வீடு க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பார்த்துடலான்னு சொல்லிவிட்டு first bed cover, pillow cover, sofa cover எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா கழட்டி வாஷ் பண்ணுறதுக்காக போட்டுட்டேன். கிச்சன் மேட்டு, ஹால் மேட்டு எல்லா மேட்டுகளையும் எடுத்து வாஷ் பண்ணுறதுக்கு போட்டுட்டேன். போட்டுட்டு எல்லாத்துக்கும் வேறு வேறு கவர் இருந்தது, அந்த கவரையெல்லாம் போட்டு வச்சுட்டேன். Bakrid வந்தாலே வீட்டில் கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருக்கும். எந்த நோன்பு வந்தாலுமே நம்ம வந்து க்ளீனிங் ஒர்க் பார்த்துட்டே தான் இருப்போம். வீடெல்லாம் கூட்டி விடுறது, டஸ்ட்டை க்ளீன் பண்ணுறது, எல்லாத்தையும் இழுத்து வச்சு கூட்டி விட்டு டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் ஒரு ஈரத்துணி போட்டு டேபிள் துடைக்கிறது, சோஃபா துடைக்கிறது, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் வந்து என் பையனுக்கும் நான் கொடுத்துருந்தேன். அவரும் நோன்பு வச்சுருந்தாரு. ஸோ வந்து நானும் வீடு கடைசியாக தொடச்சி விட்டாச்சு. வீடு துடைச்சதுக்கப்புறம் வீடே பார்க்கவே நல்லா அழகாக இருந்தது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஒரு வழியாக வேலையை முடித்தாச்சு. என் ஃப்ரெண்டு என்னை பார்க்குறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட ஒரு மருதாணி கோன் கொடுத்து நான் வந்து கை ஃபுல்லாகவே மெஹந்தி வச்சுக்கிட்டேன். டக்கு டக்குன்னு சீக்கிரமாக எனக்கு மெஹந்தி போட்டுவிட்டுட்டு அவளுக்கும் வேலை இருக்குன்னு கிளம்பி போயிட்டா. போனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இஃப்தாருக்கு வேணுங்கிற ஸ்நாக்ஸ் மட்டும் சிம்பிளாக ரெடி பண்ணிட்டேன். அன்றைக்கெல்லாம் வேலை ஜாஸ்தி, ஸோ சிம்பிளாக இஃப்தார் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். அதையும் வீடியோவில் போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் இஃப்தாரை முடிச்சுட்டு டிஷர்ட் வாங்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, டிஷர்ட்லாம் போய் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து நாளைக்கு மார்னிங் நேரமாக போடுறதுக்காக நான் எடுத்து எல்லாத்தையும் ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுட்டேன். ப்ரைஸ் டேக்லேருந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. வச்சதுக்கப்புறம் நான் வந்து இன்னொரு கைக்கு மருதாணி போடுறதுக்காக சிம்பிளாக ஒரு டிசைன் போட்டுட்டேன். சென்டரில் என் பேரும் என் ஹஸ்பண்ட் பேரும் போட்டு ஒரு மெஹந்தி போட்டு எடுத்துட்டேன். என்ன தான் மெஹந்தி போட்டாலும் காலையில் எந்திரிச்சு அது எவ்வளோ செவந்திருக்கு அப்படின்னு செக் பண்ணி பார்ப்போம். இது ஈத் அன்னைக்கு எடுத்த vlog தான். எல்லாத்துக்கும் என்னுடைய ஈத் முபாரக் வாழ்த்துக்கள். கொஞ்சம் லேட்டாக போஸ்ட் ஆகும் வீடியோ, ஸோ வந்து எல்லாத்துக்கும் பிலேட்டிவ் விஷஸ்.
ஃபஸ்ட்டு நான் கிச்சனுக்குள்ளே வந்தோடனே பாலை ஊற்றி அடுப்பில் வச்சுட்டேன், பால் காயட்டும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஜவ்வரிசி போட்டு சேமியா போட்டு பால் பாயாசம் பண்ணலான்ட்டு ஜவ்வரிசியை குக்கர்லேயே டக்குன்னு வேக வச்சு எடுத்துட்டு சேமியாவை நெய்யில் ரோஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். பால், சுகர் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நான் பாயாசத்தை ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். 2 ஸ்வீட்டாவது பண்ணணும்னு ஃபஸ்ட்டு நான் பாயாசத்தை பண்ணி வச்சுட்டேன். ரெண்டாவது ஸ்வீட்டாக வந்து சேமியா போட்டு கேசரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேமியா கேசரி பண்ணுறதுக்காக நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த சேமியா கேசரி வந்து எங்கள் வீட்டு சைட்லேயும் சரி, என் மாமியார் வீட்டு சைட்லேயும் சரி, எல்லா இதுக்குமே இது கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஈத் அன்னைக்கு இது எங்களுக்கு ஸ்பெஷலான ஸ்வீட்டுனா இது மட்டும்தான் இருக்கும். 2 பேக்கெட் சேமியா எடுத்துகிட்ருக்கேன். இது ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம் போட்டு பண்ணிகிட்ருக்கேன். எல்லா நாளுமே நம்ம பிரேக்ஃபாஸ்ட் கரெக்டாக சாப்பிடுவோமான்னு தெரியாது. ஆனால் ஈத் அன்னைக்கு மட்டும் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நிறைய வெரைட்டி இருக்கணும்னு நினைப்போம். டேபிள் ஃபுல்லாக கலர் கலராக வெரைட்டி வைக்கணும்னு நினைப்போம். ஆனால் வந்து அன்னைக்கு தான் சுத்தமாக டைமே கிடைக்காதுங்க. அவசர அவசரமாக செய்ய வேண்டியதாக இருக்கும். நானும் வந்து காலையில் தான் பிளான் பண்ணி இது பண்ணலாம் அது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் தான் எந்திரிச்சு நான் எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக பரோட்டா பண்ணலான்னு சொல்லிட்டு பரோட்டாக்கு மாவை ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு 2 மணி நேரமாவது ஊறணும். ஊறுறதுக்கு நிறைய டைம் எடுத்துக்கும். நான் ஃபஸ்ட்டே இதை ரெடி பண்ணி வச்சுட்டேங்க, நல்லா ஊறட்டும்னு சொல்லிட்டு நல்லா மாவை அடித்து பிசைஞ்சு வச்சுட்டேன். அப்போ தான் சீக்கிரமாக ஊறும் அப்படின்னு சொல்லிட்டு பரோட்டா மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். ஒரு 2 ஹவர்ஸாவது ஊறட்டும்னு. அதுக்குள்ளே பசங்களுக்கு தொழுகைக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி தொழுகைக்கு குளித்து ரெடியாகி எனக்கு பாய் சொல்லிவிட்டு சலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து குருமா சொல்லிட்டு குழிப்பணியாரமும் பண்ணிகிட்டு இருக்கேன். சிம்பிளாக இருக்கணும் பிரேக்ஃபாஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணணும்னு சொல்லி நான் பிளானிங்கே வச்சுருந்தேன். குழிப்பணியாரத்துக்கு வேர்க்கடலை சட்னி பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சட்னி அரைச்சி வச்சுட்டு குழிப்பணியாரத்தையும் ஊற்றிட்டுருக்கேன். பக்கத்தில் வந்து ஆடு அறுத்துட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஆளுங்க இருக்காங்க வெளியே, அவங்களுக்கு டீ போடலான்னு சொல்லிட்டு ஒரு அடுப்பில் டீ போட்டுகிட்டு இருக்கேன். டீ போட்டு ஊற்றி ஃபஸ்ட்டு கொண்டு போய் அவங்க கையில் நான் கொடுத்துட்டு வந்துட்டு ரெண்டாவது வந்து நான் பொட்டேட்டோவை வந்து வேக வச்சுட்டு இருக்கேன். கிழங்கு மசால் பண்ணி பூரி கொஞ்சம் சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிழங்கெல்லாம் வேக வச்சுட்டு இருக்கேன்.
பூரி வந்து என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து ஈத் அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி பண்ணிடலான்ட்டு நானும் வந்து பூரிக்கு வேணுங்கிற மசாலாவெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். உருளைக்கிழங்கு வெந்தந்தி அதையும் மேஷ் பண்ணி வச்சு ஆட் பண்ணிவிட்டு மசாலாவை ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் தான் தெரியுது பூரிக்கு மாவு பிசையவே இல்லைன்ட்டு. அதுக்கப்புறம் கோதுமை மாவு எடுத்து பிசைஞ்சேன். பூரிக்கு எப்போவுமே கோதுமை மாவு போட்டால் தான் நல்லாயிருக்கும், பூரியும் நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டு இருந்தேன். எதுவுமே ரொம்ப அதிகமாக செய்ய மாட்டேன், கொஞ்சமான குவான்டிட்டி தான். ஆனால் வெரைட்டி மட்டும் ஒரு 2-3 வெரைட்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஆடெல்லாம் அறுத்து எல்லாம் கட் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் நான் பார்த்துட்டு அப்புறம் மறுபடியும் கிச்சனுக்குள்ளே வந்து பரோட்டா பண்ணலான்னு சொல்லிட்டு புரோட்டாக்கு வேணுங்கிறதெல்லாம் நான் வந்து ஷேஃபெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க, நான் கிச்சன் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். புரோட்டா வந்து அழகாக சேவ் பண்ணி ஃபஸ்ட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நல்லா திரட்டி தோசைக்கல்லில் போட்டு நான் எடுத்துட்டேன். புரோட்டாவும் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும், இருந்தாலுமே வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுட்டோம்னா எப்போவுமே பக்ரீத்துக்கு லஞ்ச் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். ஆடெல்லாம் கட் பண்ணி கறியெல்லாம் ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து லஞ்சே நாங்கள் சாப்பிடுவோம். அதனால் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து கொஞ்சம் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டோம்னா லஞ்ச் சாப்பிட்றதுக்கு எப்படியும் 3 மணி 4 மணி ஆகிடும். அப்புறம் வந்து பூரி போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பூரி வந்து எல்லா பூரியுமே புசு புசுன்னு உப்பி தான் வந்துருந்துச்சு. பூரி பார்க்கவே நல்லா இருந்தது. பூரியும் போட்டு எடுத்துட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன். கையோட கிச்சனையும் நான் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். க்ளீனும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் கொண்டு வந்து எல்லாத்தையும் டேபிளில் வச்சு அரேஞ்ச் பண்ணிட்டேன். பூரி மசாலா பண்ணியிருந்தேன், குழிப்பணியாரமும் வேர்க்கடலை சட்னியும் பண்ணியிருந்தேன், புரோட்டா மட்டன் போட்ட குருமா பண்ணியிருந்தேன், ஸ்வீட்டுக்காக பாயாசம் பண்ணியிருந்தேன், அதுக்கப்புறம் இனிப்பு கேசரி பண்ணியிருந்தேன். ஸ்வீட் வந்து ஜிலேபி கடையில் வாங்கி வச்சுட்டேன். கூடவே கொஞ்சம் வெயில் ஜாஸ்தின்னு சொல்லி ஜில்லுன்னு ஜூஸும் போட்டு வச்சுட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் ஒன்று ஒன்று எடுத்து என் பசங்களுக்கு வச்சு கொடுத்துட்டு இருந்தேன். என் தம்பியும் வந்திருந்தார், அவருக்கும் வச்சு சாப்பிட வச்சுட்டு இருந்தேன். அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம். நானும் இன்றைக்கி ஒரு 4 வெரைட்டியான பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு அவங்களுக்கெல்லாம் சாப்பிட கொடுத்துட்டு ரெண்டாவது நானும் என் ஹஸ்பண்டும் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சந்தையுமே மத்தியானம் லஞ்சுக்கு அம்மா இன்வைட் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு எங்கள் அம்மா வீட்டில் தான் விருந்து. ஸோ இங்கே சாப்பிட்டுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் கறியை ஷேர் பண்ணி கொடுத்துட்டு நாங்கள் ஒரு 2:30 மணி போல் அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. நான், என் ஹஸ்பண்ட், என் சின்ன பையன் 3 பேரும் தான் அம்மா வீட்டுக்கு கிளம்பணும். பெரியவன் வந்து தம்பி கூட ஃபஸ்ட்டே அம்மா வீட்டுக்கு போயிட்டான். போகிற வழியில் இன்னும் சில பேர்த்துக்கெல்லாம் கறி கொடுக்க வேண்டியது இருந்தது. அதையெல்லாம் கொடுத்துட்டு அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கே 3 o'clock மேலேயே ஆயிடுச்சு.
அம்மா வீட்டுக்கு போனதையுமே ஃபஸ்ட்டு நம்ம கிச்சனுக்குள்ளே தான் போவோம். கிச்சனில் போய் அம்மா என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பிரியாணியை தம் போட்டு இறக்கி வச்சுருந்தாங்க. அதை பார்த்தந்தையுமே நல்லா பசியே எடுத்துருச்சுங்க. அந்த மாதிரி இருந்தது பிரியாணி. அதுக்கப்புறம் மட்டனில் மிளகாய் கறி, மட்டனில் சுக்கா, மட்டனில் கோகோனட் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாங்க. ஈரல் பண்ணியிருந்தாங்க, தயிர் பச்சடி பண்ணியிருந்தாங்க, பாயாசமும் பண்ணியிருந்தாங்க. எடுத்து வைக்க மறந்துட்டேன். இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்தோம். Bakrid vlog இதோட முடியுது. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.